ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன்.
வெட்கம் என்பது எவருமே விரும்பாத ஒரு அனுபவம். பிறருக்கு முன்பாகவோ, அறிமுகமானவர்களுக்கு முன்பாகவோ, அறிமுகம் இல்லாதவர்களுக்கு முன்பாகவோ எந்த சூழ்நிலையிலையும் யாரும் வெட்கப்பட விரும்புகிறதில்லை. இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். வெட்கப்படுத்தும்படிக்கு மனுஷர்கள் முயற்சிக்கலாம், நம்மை பகைக்கிறவர்கள் தந்திரமாக ஆலோசனை செய்யலாம். நாம் வெட்கப்படுவதை காணும்படிக்கு சிலர் எதிர்பார்த்திருக்கலாம். நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோமா என்று சிலர் நினைத்து கொண்டிருக்கலாம். இப்படி பல நிலையிலே நம்மை சுற்றி மக்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு நடுவிலே நாம் வெட்கப்பட்டு போகாமல் இருக்க வேண்டுமானால் நமக்கு எது தேவை என்பதை இந்த வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். தேவன் ஒரு மனுஷனுக்கு துணையாக நின்றால் அவன் வெட்கப்பட மாட்டான். கர்த்தர் யாருக்கு துணை நிற்பார்? உத்தமனுக்கு துணை நிற்பார், நீதிமான்களுக்கு துணை நிற்பார், அவருடைய வசனங்களை கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு துணை நிற்பார், அவரை நம்புகிற, விசுவாசிக்கிற, சார்ந்து கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் துணை நிற்பார். இந்த காலை வேளையிலே இந்த ஆவிக்குரிய தகுதிகள் உங்கள் வாழ்க்கையில இருக்குமானால் எவ்வளவு பெரிய பிரச்சனையையும் நீங்கள் தைரியமாக எதிர்கொள்ளலாம். நீங்கள் வெட்கப்படுவதில்லை. நீங்கள் நீதிமானாய், பரிசுத்தவானாய், ஜெபிக்கிறவர்களாய், வேத வசனத்தையும் சத்தியத்தையும் கை கொண்டு ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறவர்களாய் இருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனை உங்களுக்கு முன்பாக மலையைப் போல இருந்தாலும் நீங்கள் தைரியமாக நிற்கலாம். ஒருபோதும் நீங்கள் வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் விட்டு கொடுக்க மாட்டார். அவர் உங்களுக்கு துணை நிற்பார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய சூழ்நிலை எதுவாயிருக்கிறது என்பதை எண்ணி பார்ப்போம். கர்த்தர் நமக்கு துணை நின்றால் நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே நான் வெட்கப்படேன் என்று விசுவாசத்தின் உறுதியோடு சொல்லுகின்ற இந்த தேவ மனுஷனுடைய அனுபவத்தை போல நீர் எங்களுக்கு துணையாக நிற்கிறீர் என்கிறதை உறுதிப்படுத்தி கொண்டு நான் வெட்கப்படேன் என்று தைரியமாக எங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள எங்களுக்கு மனதிடனை தாரும். நீர் எங்களோடிருந்து வெற்றி சிறக்க பண்ண போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவிலே வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.